பள்ளிக்கல்வித்துறையில் தமிழகத்திற்கான நிதியை மத்திய அரசு உடனுக்குடன் வழங்கி வருகிறது என்று பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான Vanathi ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழி கொள்கையை ஏற்றால் மட்டுமே கல்வித்துறையில் தமிழகத்திற்கான நிதியை வழங்க முடியும் என்று மத்திய அரசு பிளாக்மெயில் செய்கிறது, மிரட்டுகிறது என்றெல்லாம் முதல்வர் ஸ்டாலின், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டோர் திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். நாடு முழுவதும் அரசு பள்ளிகளின் கட்டமைப்புகள், ஆசிரியர்களின் திறன், மாணவர்களின் கற்றல் திறன் ஆகியவற்றை மேம்படுத்தவும் அதற்கான தொழில்நுட்ப வசதிகளை உருவாக்கவும் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அரசு செயல்படுத்தி வரும் நிலையில், இதற்கான தமிழகத்திற்கு மட்டும் 2018-19 முதல் 2023-24 வரை 10,447 கோடியே 30 லட்சம் ரூபாயை மோடி அரசு வழங்கியுள்ளது. PM Sri திட்டத்தை செயல்படுத்துவதாக ஒப்புக்கொண்டு கையெழுத்திட தயாரான திமுக அரசு கடைசி நேரத்தில் யார் பேச்சையோ கேட்டுக்கொண்டு கையெழுத்திட மறுத்துவிட்டதால் தான் அத்திட்டத்திற்காக தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை வழங்க முடியவில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் கல்வித்துறையில் மாணவர்கள் நலனில் அரசியல் நடத்துவதை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்றும் PM Sri திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த முன்வர வேண்டும் என்றும் Vanathi ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார்.